Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு வந்து இன்றைக்கி முட்டை வச்சு தாங்க நம்ம ரெசிபி செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டை எடுத்துகிட்டு நான் அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் பாத்திரத்தில் சேர்த்து ஒரு கடாயில் போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை பச்சை தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா உரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, குடமிளகா, தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை நான் எப்போவுமே கடைசியில் தான் சேர்த்துக்கிறது. எனக்கு ஃபஸ்ட்டில் சேர்க்குறத விட கடைசியில் சேர்க்குறதுக்கு தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் அதை ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை மட்டும் போட்டிருக்கேன். நான் பட்டையெல்லாம் எதுவும் போடலை. பிரியாணி இலையும் கொஞ்சம் சோம்பு மட்டும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு, வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எப்போவுமே சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. முடிக்கலை அப்படின்னா நம்ம பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டையும் நான் நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் குடமிளகாயும் இதிலே சேர்த்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். அவ்வளோதான் மெயினு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொறுமையாக நல்லா வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நான் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் கிரேவிக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுனால இந்த டிஷ்ஷுக்கு அதுதான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தேவை, நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயமும் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் குடமிளகாயும் சேர்த்துட்டு, குடமிளகாய் சேர்த்ததோடு நான் இது தக்காளியும் இதில் சேர்த்துட்றேன். தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி சேர்த்த உடனே ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் சொல்கிறது தான், கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்பு போட்டு நம்ம வதக்கினோம்னாதே தக்காளி நல்லா வதங்கி வரும். அதனால் நான் இந்த இடத்துல நான் இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனு தான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்து தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ தான் நம்ம தக்காளியோட உருவம் தெரியாத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். நம்ம தக்காளி வெங்காயம்னா நல்லா வதங்கி வரும்போது சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லா தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. அதை பாருங்கள், பச்சை தண்ணியில் போட்டு வச்சோடனே முட்டை ஒன்று கூட உடையில பாருங்கள், நல்லா நீட்டாக வந்துருச்சு. நான் இப்போ 6 முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இன்னும் இதை வந்து நான் என்ன பண்ணிக்க போகிறேன்னா, நான் வந்து அப்படி ரெண்டாக கட் பண்ணி போட போகிறதில்ல. நான் இதை வந்து அப்படியே எல்லா பக்கமும் கீறி கீறி விட்டுக்க போகிறேன். அப்போ தான் அதில் வந்து இந்த மசாலாலாம் சேரும். நம்ம அந்த கத்தியை வச்சு நம்ம நாலா பக்கம், நாலு பக்கம்னு இல்லை, எல்லா பக்கமுமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லா கீறி விட்டுட்டோம்னா நம்ம இதில் சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் கொஞ்சம் பொறுமையாக வதக்கியாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இன்னுமே வதங்கணும். இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கணும்.
இந்த கரண்டியை வச்சே நம்ம தக்காளியை நல்லா அந்த மாதிரி வதச்சி விட்டோம்னாலே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த வரைக்கும் நான் தண்ணி சேர்க்கலை. நல்லா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து மசாலாவெல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிட்டு செஞ்சோம்னா, எண்ணெயிலே நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு செய்யும்போது அந்த டிஷ் வந்து அந்த கிரேவி வந்து செமையாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், கலர் கொடுக்கும். நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்காமலே சூப்பராக இருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது. வதக்கிறது எண்ணெயிலே போட்டு நம்ம அது மிளகாத்தூள் போடும்போது அது மிளகாத்தூளுக்கு தனி கலர் கொடுக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகா அது பழைய மிளகாத்தூள் தான், ரொம்ப காரம் இருக்காது. 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது மாதிரி மல்லித்தூளும் ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நான் இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நான் எண்ணெயிலே வதக்கிக்கிறேன். இப்போ எண்ணெயிலே வதங்கும் போது அந்த மசாலா ஒரு தனி கலர் கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு நிமிஷமாவது நம்மளுக்கு எண்ணெய் நம்ம கொஞ்சம் கூடுதலாக தானே ஊற்றிருக்கோம். அதனால் நம்ம இதிலே கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதங்குறதுலே வெந்திருக்கும் தக்காளி வெங்காயம் அது எல்லாமே. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோம்னா தான் இந்த கிரேவி ஒன்றோட ஒன்று சேரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு முட்டை இல்லை அப்படின்னா இந்த கிரேவியை கூட நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். முட்டையை வந்து நாலா பக்கமும் நம்ம ரெண்டாக இப்படி கீறி போடும்போது அதில் உள்ள மஞ்சள் கருவெல்லாம் பட்டு நம்மளுக்கு இந்த கிரேவி வேறு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன், அப்படியே எல்லா பக்கமும் முட்டையை வந்து கீறி கொஞ்சம் லேசாக விட்டேன் பாருங்கள். அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு லேசாக அந்த பாருங்கள் ஓரம்லாம் லேசாக பிடிச்சிருச்சு. நல்ல வேளை பார்த்துட்டேன், இல்லைன்னா அந்த கிரேவி இன்றைக்கி போயிருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது, நம்ம அடுப்பை எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் நேரம் ஆனால் கூட நம்ம வந்து நம்ம திறந்து விட்டு நம்ம கிண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நான் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டேன். வச்சோடனே அந்த லேசாக நல்ல வேளை ஓரம் தான் பிடிக்க போச்சு, நான் வந்துட்டேன். இப்போ நல்லா அந்த கிரேவி நல்லா வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் அந்த தக்காளியெலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுக்க போகிறோம். அந்த முட்டையை வந்து எல்லா பக்கமுமே நான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா கீறி எடுத்து வச்சுருக்கேன். அது வீடியோவில் வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியலை, நான் கீறி இருக்கதை காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா அந்த கிரேவி வற்றி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நான் இந்த இடத்துல வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ண பாருங்கள், முட்டையில் நான் எல்லா பக்கமும் கீரல் போட்டிருக்கேன். இப்போ அந்த ஒன் பை ஒன்னாக நான் எல்லா முட்டையும் இதில் சேர்த்துக்க போகிறேன். கீரல் போட்டோம்னா நம்ம மசாலாலாம் அதில் சாந்துடும். அவ்வளோதாங்க, நான் எல்லா முட்டையும் போட்டாச்சு. எல்லா முட்டையுமே நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கீரல் போடாத மாதிரி தான் இருக்கும். நான் எல்லாமே கத்தியை வச்சு நான் கீரல் போட்டிருக்கேன். அப்போ தான் மசாலா அதில் உள்ளே இறங்குனா தான் நம்மளுக்கு இது நல்லாயிருக்கும் முட்டை. இதே இது நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டோம்னா மஞ்சள் கருவெல்லாம் இதில் போயிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி லேசாக வத்துற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, நம்ம லோ ஃப்ளேமில் கூட வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோம்னாலே நம்மளுக்கு மசாலாலாம் அதில் சார்ந்து செமையாக இருக்கும். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு செம சைடிஷாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தயிர் சாதத்துக்கு தான் இன்றைக்கி சமையலை கொஞ்சம் வெளி வேலை, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா வீடு கழுவுற வேலை இருந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக இதை பண்ணிடலாமேன்ட்டு இன்றைக்கி இந்த வேலைக்கு போய் சிம்பிளாக பண்ணிவிட்டு குழம்பெல்லாம் ஒன்றும் வைக்கலை. இன்றைக்கி தயிர் சாதம் தான். தயிருக்கு தான் இன்றைக்கி இந்த கிரேவி, முட்டை கிரேவி வச்சுருக்கேன். தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதம் ரசத்துக்கு, அதே மாதிரி சப்பாத்திக்கு சரியான சைடிஷ்ங்க. பார்க்கையிலே எப்படி இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து.